ஹாய், மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிச்சு. என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிடணும் மாங்காயில். இப்போது ஒரு சூப்பரான மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. செம்மையாக கல் மாதிரி இருந்துச்சு. சரி, அதை வச்சு ஒரு ஊறுகாய் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஒரு நம்ம வந்து இந்த கல்யாணத்துலலாம் வைப்பாங்க இன்ஸ்டன்ட் ஊறுகாய், அதுக்கும் மேலே கொஞ்சம் சுவையோடு பண்ணலாம் நம்ம. அது வந்து சும்மா வெறும் மிளகாய் பொடி போட்டு பண்ணுவாங்க. இதில் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டு சூப்பராக பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ ஒரு மாதம் கூட சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வெளியிலேயே கூட வச்சுருக்கலாம். ஒரு 10 நாள் கெட்டு போகாது. இது ஆக்சுவலாக மாங்காவை கழுவி தொடச்சி இந்த மாதிரி கொஞ்சம் ஈரம் இல்லாமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கணும். நல்லா துண்டு துண்டாக சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாங்காய் யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்? இது வந்து கூழோட, இந்த பழைய சாதத்தோட, தயிர் சாதத்தோடலாம் அப்பா செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சொல்ல சொல்லவே நாக்கில் எச்சி வருது, எச்சி ஊறுது, அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு சாம்பார் சாதத்தோட அதுக்குள்ளலாம் செம்மையாக இருக்கும். மாங்காய் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த துண்டுகளை குட்டி குட்டியாக கட் பண்ண துண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டே போட்டிருப்பேன். நான் வந்து நிறைய ஸ்பூன் போடுறேன்னு நினைக்காதீங்க. அது வந்து ஒரு ஸ்பூன் கூட கிடையாது, அதில் பாதி அந்த குட்டி ஸ்பூன் அது. அதனால் அதில் அத்தனை முறை போட்டுட்ருக்கேன் நான். இது மொத்தமாக கணக்கு எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தான் வரும். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாகவே உப்பு போட்டேன் நான். உப்பு கொஞ்சமாக இல்லை, இந்த மாங்காய்க்கு ஏற்ற அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப எக்ஸ்ட்ராவாக ஊறுகாய்க்கு உப்பு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் போடலை. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அது நல்லா தண்ணி விட்டு ஊறும். அதுவே அந்த உப்பில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து மிளகா பொடியோடு சேர்ந்து மாங்காயில் ஊறும். அப்படி நல்லா ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தனியாக வச்சுருங்க. அதுக்குள்ளே போய்ட்டு நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ட்ரையாக ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய வறுக்கணும். நல்லா பொரிய பொரிய வறுக்கணும். அது நல்லா அந்த மேலே கடுகு வந்து நல்லா பொரியணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சுக்கோங்க. வெந்தயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். நல்லா வறுங்க. நல்லா வறுத்துட்டே இருந்திங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கே தெரியும். அந்த கடுகு வந்து அப்படியே பட்டு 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 பட்டுன்னு ஒரு கடுகு விடாமல் எள்ளு பொரியிற மாதிரி பொரிஞ்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆறட்டும்னு சொல்லிட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க, பவுடர் ஆக்கிக்கோங்க. அந்த பவுடரை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, மாங்காய் கொஞ்சம் ஊறின்னு இருக்கு இல்லையா, அதில் அந்த பவுடரை கொட்டி நல்லா கலரி விட்டுருங்க. அது பாட்டு நல்லா கலரட்டும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லி பவுடர் பண்ணிட்டேன். பண்ணி இந்த மாங்காவோட ஆட் பண்ணிட்டேன் நான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூணுத்தையும் இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் ஊறிட்டு இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அது பாட்டுன்னு ஒரு பக்கமாக ஊறிட்டுருக்க சொல்லவே திருப்பியும் நம்ம வந்து வானொலி வச்சுட்டு கடாய் வச்சுட்டு நல்லா ஆயில் போட்டுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டேன்.
நிறைய நல்லெண்ணெய், கொஞ்சம் அந்த நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிட்டேன்.
வெயில்லயே பண்ணா பண்ணிடலாம்டா, பண்றது கஷ்டமா இருக்கு.
நல்லெண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லுங்கள். பொரியட்டும்னு சொல்லிவிட்டு காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கிட்டேன். கூட காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு அதுவும் நல்லா வறுபடட்டும்.
உங்களுக்கு சோறாக்கி போடுறதே பெரிய
கடுகு போட்டு பொரியணும், நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயம் நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட பெருங்காயம் போடுங்க. பவுடர் பெருங்காயம் தான் எங்கிட்ட இருக்குது, அதுதான் நான் போட்டிருக்கேன். நல்லா பெருங்காயம் பவுடர் போட்டு இந்த ஆயில் அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம கலந்து வச்சுருக்க மாங்காய் கலவையில் கொட்டி நல்லா கலரி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மாங்காய் தொக்கு. மாங்காயா இது என்ன கட் மாங்காவா என்னவோ ஒரு மாங்காய் ஊறுகாய், செம்ம மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது அது ஆக்சுவலாக வந்து ராவாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சா அது வடுமாங்காய், முழுசு முழுசாக மாங்காய் பிஞ்சிங்களை போட்டு பண்ணுறது. அது பச்சையாக எண்ணெய் ஊற்றி கலந்து வைப்பாங்க இந்த மாதிரி பொடியெல்லாம் போட்டு. அது மாதிரி தான் ஆல்மோஸ்ட் இது. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே கருக்கு கருக்குன்னு கொஞ்சம் ஊறட்டும்னு சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அந்த கண்ணாடி பவுல்லையே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது தெரியுமா? அப்படியே கலர்ஃபுல்லாக அப்படியே பார்க்குறதுக்கு. இந்த ஆயில் ஃபுல்லாக அதில் ஊற்றிடணும். சூடாகவே இருக்க சொல்லி நான் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். செம்மையான மாங்காய் இப்போயே நல்லா செஞ்சு ஸ்டோர் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுடணும். மாங்காய் சீசன் போயிடுச்சுன்னா இதெல்லாம் நமக்கு வந்து மாங்காய் ஒரு மாங்காவே 150 ரூபா கூட விற்பாங்க. இப்போ ரொம்ப சீப்பாக இருக்குது. இதெல்லாம் பண்ணி வைக்கணுவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னும் மாங்காய் உப்பு போட்டு மாங்காய் ஊறுகாய் பண்ணணும், அது வச்சுருக்கேன். மாங்காய் பண்ணணும், அதுவும் ட்ரையாக பண்ணி காய வச்சு வச்சுக்கணும். அது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். வத்தல் மாதிரி செஞ்சுட்டு அதில் ஊறுகாய் பண்ணுறது. இது செம்ம மாங்காய் ஊறுகாங்க, செம்மையாக இருந்தது. இது பந்திங்களெல்லாம் விற்பாங்க. அது வந்து சாதாரணமாக மிளகா பொடி, கடுகு, அவ்வளோதான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.